வணக்கம் நண்பர்களே, இசை விசால் சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் அதிரடி திருப்ப மாதிரி ராகவ கடைசி நேரத்தில் வர்ஷினி கழுத்தில் தாலி கெட்ட வருகை தாராங்க நம்ம சாமியார். அவர் சுபத்ராட்ட தப்பு நடக்க போதுமா, எனக்கு கண்ணு முன்னாலே வந்துட்டு போகுது, உன்னை பழி வாங்க தான் இந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்து மருமகளாக வரணும்னு துடிக்கிறா அப்படின்னு வந்து ஸ்ரீஜாவின் முகத்திரையை கிழிக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் ஆத்திரத்தில் ஸ்ரீஜா அவ்வளோ உண்மையும் கொட்டிக்கிறாங்க. நான் இத்தனை வருஷம் 20 வருஷமா உன்னை பழி வாங்குறதுக்கு தாண்டி துடிச்சேன் சுபத்ரா, இப்போ இந்த சாமியார் எங்கேயோ இருந்து வந்து என்னை போட்டு கொடுக்குறாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கத்துறாங்கங்க. ஸ்ரீஜாவின் முகத்துறை வந்து அப்படியே வந்து எல்லார் முன்னாடியும் வெட்ட வெளிச்சம் ஆகுது. ஸ்ரீஜாவை அடித்து இழுத்துட்டு போகிறாங்க போலீஸில். நம்ம ராகவ் வந்து போட்டு கொடுக்குறாங்க. ரம்யாவை கொன்னவ இவ தான் அப்படின்னு வந்து அதிகாரிகளை வர வச்சு அழைச்சிட்டு போகிறாங்கங்க. பரபரப்பு கட்டங்க, மிஸ் பண்ணாமல் கேளுங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே செம அதிரடியான பரபரப்பாக கட்டமாக சுபத்ராவுக்கு வேறு வழியே இல்லை. ராகவு மனசில் ஆழமாட்டு வர்ஷினி பதிஞ்சிட்டு அவன் வர்ஷினியை தான் கல்யாணம் பண்ணணும்னு துடிக்கிறான். ஆனால் நம்மளுக்கு வந்து ஸ்ரீஜாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கோம். அப்படி இருக்க நேரம் இவனுக்கு மனசை எப்படி கரைக்க அப்படின்னு வந்து சுபத்ரா பொத்துனி ராகவ் காலில் விழுறாங்க. என்னமா இது, உங்கள் பேச்சை நாங்கள் என்னைக்கு தட்டியிருக்கோம், அப்படி இருக்க நேரம் நீங்கள் என் காலில் விழுறீங்களம்மா, நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அவள் வந்து சூசைட் அட்டன் பண்ணுவேன்னு உங்களை மிரட்ட நேரம் நீங்கள் வேறு வழி இல்லாமல் நீங்கள் வாக்கு கொடுத்தீங்க. அதுக்காக என்னோட வாழ்க்கையை நான் பணைய வைக்க விரும்பலமா. அவள் என்ன வர்ஷினி என்ன தான் கணவன் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கா. என் மனசார நான் வந்து வர்ஷினியை தான் மனைவின்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்படி இருக்க நேரம் நாங்கள் எப்படிமா மாற்றிக்க முடியும், என்னை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்க செய்கிற தப்பை ஒருத்தங்களை வச்சு தானே சரி பண்ண முடியும் ராகவ், நீ புரிஞ்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராகவ மனசை மாற்றிறாங்க. நம்ம சுபத்ரா நேராக வர்ஷினிட்ட வராங்க. என்னை மன்னிச்சிரு வர்ஷினி, உன் மனசில் வந்து ராகவ் இருக்கான்னு நல்லாவே தெரியும், என்ன வேற வழி இல்லை, இக்கட்டான நிலைமையில ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க. கண்ணீரோடு நம்ம சுபத்ரா. அதே நேரத்தில் நம்ம ராகவ் வந்து வர்ஷினிட்ட என்னை மன்னிச்சிடுங்க, அம்மா பேச்சை நான் மீறினதே கிடையாது, அவங்களுக்காக தான் நான் இதை சம்மதித்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ற நேரம் எனக்கு புரியுது, உங்கள் கண்ணில் இருந்து கண்ணீர் வரக்கூடாது ராகவ் அப்படின்னு வந்து நம்ம ராகவ் கண்ணிலிருந்து வர கண்ணீரை அப்படியே வந்து துடைச்சி விடுறாங்க வர்ஷினி. அதோட ராகவுக்கு கையை பிடிச்சிட்டு இருந்த வர்ஷினியின் கை வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ராகவுக்கு கை வந்து வர்ஷினியை விட்டு விலகுதுங்க. அப்படியே வந்து துடிச்சு நிற்கிறாங்க. அப்போதான் நம்ம இசை வந்து வர்ஷினி அப்படியே வந்து தோளில் கையை வச்சு கவலைப்படாத பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே ஆறுதல் சொல்லுற மாதிரி வந்து வைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா மாப்பிள்ளை வந்தாச்சு ராகவ் தாலி கெட்டதுக்கு. அதே நேரத்தில் நம்ம ஸ்ரீஜாவும் பட்டுப்புடவை எடுத்து கொடுத்துக்கிட்டு ஒரு பெரிய தோரணையில் வராங்க. பழிக்கு பழி நான் சுபத்ராவை வாங்க போகிறேன், 20 வருஷமாக நான் காத்துட்டு இருந்த நாள் வரப்போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வராங்கன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சிந்தாமணி கிட்ட தாலிக்கு ஆசீர்வாதம் ஆயிட்டு வாங்கன்னு எல்லாத்துட்டையும் அச்சதை கொடுக்குறாங்க. நம்ம பானுமதிக்கு நம்ம திட்டத்துல இருந்து ஸ்ரீஜா மண்ணள்ளி போட்டுட்டா. ஆனால் பரவாயில்ல, இவளும் சுபத்ராவை பழி வாங்க தானே இந்த வீட்டுக்கு இவ்வளோ காலடி வைக்கிறா, அதே எனக்கு போதும், எனக்கு சுபத்ராவை பழி வாங்கினா அது யார் பண்ணா என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கண்டிப்பாக கொஞ்ச நேரத்தில் இந்த வீட்டு மருமகளை ஆயிடுவோம், 20 வருஷமாக நம்ம துடி துடிச்சத லட்சியத்தை நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. தாலியை கையில் எடுத்து வச்சுட்டு ராகவ் அப்படியே கண்ணீர் விடுறாங்க. நம்ம வர்ஷினியை பார்க்குறாங்க. வர்ஷினி அப்படியே வந்து பார்க்கக்கூடாத விஷயத்தை என் வாழ்நாளில் பார்க்குறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்கங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அப்போ தான் சாமியார் வந்து வாராங்க. கடக்கு கடக்குன்னு வாராங்க. என்னடா சாமியாருக்கு இன்னைக்கு இந்த வந்து இங்கே வர முடியாதுன்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ வந்துட்டாங்க, எல்லாம் நம்ம அருள் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாங்க சாமி வாங்க சாமி, உங்களை நான் வந்து எதிர்பார்க்கல வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம், நான் ஒரு இக்கட்டான நிலைமையில குழப்பத்தில் இருக்கேன் சாமி, அதுக்கு தாம்மா நான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த பாரு, இப்போ நீ வந்து எடுக்கக்கூடிய முடிவால் உன் குடும்பத்தில் பெரிய ப்ராப்ளம் வரப்போகுது, அது உன்னையே அழிக்க போகுது சுபத்ரா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம், நீ வந்து ஒரு பொண்ணுக்கு துரோகம் செய்துட்டு இன்னொரு பொண்ணுக்கு கழுத்தில் வந்து தாலி கட்ட இவ இருக்காளே, இவ இப்போ ஒரு உயிரை பலி எடுத்துட்டு தான் இந்த இடத்துல இருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ரீஜா கழுத்தில் இருக்க மாலை அப்படின்னு பொத்துனி போடுறாங்க. இங்கே ஏண்டா நான் 20 வருஷமாக எவ்வளோ கங்கணம் கட்டிட்டு நான் இந்த சுபத்ரா குடும்பத்தில் மருமகளை ஆகணும் அப்படின்னு வந்து நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து நீ எனக்கு வந்து என்னால் வந்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது எனக்கு அப்படின்னு வந்து நீ சொல்லுறதுக்கு வந்துட்டியடா. ஏன்டா எங்கே இருந்து இருந்து இந்த இசையை மாதிரி புதுசு புதுசாக முளைச்சி முளைச்சி வாரீங்க, எதுக்காக இப்போ வந்து நீ இப்படி சொல்லுற அப்படின்னு வந்து சொன்ன நேரம் சுபத்ரா வாயில கையை வைக்கிறாங்க. இந்த பாருமா, இந்த பொண்ணு உன் வீட்டுக்கே ஆகாது, உன்னை பழி வாங்க தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு வந்து சொன்ன உடனே ஏற்கனவே ராகவுக்கு உள்ள பொண்ணை வர சொல்லு அப்படின்னு சொன்னோடனே நம்ம வர்ஷினி கண் கலங்கி வராங்க. நீ கவலைப்படாத, இந்த முகூர்த்தத்துல உங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, அதுதாம்மா விதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டோன்னா சுபத்ரா அப்படியே நடுங்கி போறாங்க. என்ன இந்த ஸ்ரீஜா நல்லவ இல்லையா? நல்லவ இல்லம்மா, உன்னை பழி வாங்குறதுக்காக வந்து உருவெடுத்தவ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. என்ன பழி வாங்க, இவ எதுக்காக உருவெடுக்கணும், புரியல சாமி அப்படின்னு சொல்ற நேரம் ஸ்ரீஜா சொல்றாங்க, நான் சொல்றேன்டி சுபத்ரா, இந்த பாரு 20 வருஷமா நீ வந்து எங்க அம்மா வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி தூக்குல தொங்குனாங்களே, அதுக்கு நீ தானே காரணம், நான் எப்படி காரணம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போட்டி காம்படிஷன்ல எங்க அம்மா பாடி பிரைஸ் வாங்கினாவ, கடைசியில எங்க அம்மா கையில இருந்த பிரைஸை நீ ஒரு சின்ன பிள்ளை அதான் இப்போ வளர்ந்து நிக்குவ இந்த இசை அவளுக்கு கையில நீ தூக்கி கொடுத்தல, நீ மறந்துருக்கலாம், நான் மறக்கல. அன்னைக்கு அவமானத்துல கொந்தளிச்சு எங்க அம்மா தூக்குல தொங்குனவதான். அன்னைக்கு நாங்க எங்க அம்மா இழந்து எங்க அப்பா நான் எவ்வளோ துடி துடிச்சோம் தெரியுமா, அதுக்கு பழி வாங்க தான் நான் இப்போ வந்திருக்கேன், உன்னை விட போறதில்லை. ஆனா அதுக்கடையில இந்த சாமியார் வந்து போட்டு உடைச்சிட்டாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இப்போ உண்மை உனக்கு தெரியுதா சுபத்ரா அப்படின்னு வந்து சொன்னோன்னா நடுங்கி போறாங்க. அப்ப இதுக்காக தான் என்னை ஏமாத்தி என்ன தப்பு நடந்துச்சுன்னு வந்து சொன்னியா ஸ்ரீஜா அப்படின்னு வந்து விஷால், அப்போ நீ என் மேலே வச்சிருந்த காதல் பொய்யா அப்படின்னு வந்து பார்க்குறாங்க. அந்த சைடு ராகவ், இப்போவாது உண்மையை வெளிப்பட்டு நான் வந்து ஸ்ரீஜா கழுத்தில் தாலி கட்டாமல் தடுத்து என் வர்ஷினிக்கு ஏன் எனக்கு மனைவியாக்க வச்சிங்களே சாமி அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு நிற்கிறாங்க. இப்போ இந்த முகூர்த்தத்தில் நடக்க வேண்டிய கல்யாணம் ராகவுக்கும் வர்ஷினிக்கும் தான் அப்படின்னு வந்து சொல்ல, ராகவுக்கும் வர்ஷினிக்கும் கல்யாணம் நடக்குது. இந்த ஸ்ரீஜா அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க. இந்த பாரு ஸ்ரீஜா, நீ போக வேண்டிய இடமே ஜெயிலு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கம்பி என்ன ஸ்டேஷனுக்கு அதிகாரிகளை வர வைக்கிறாங்க. இந்த ரம்யாவை கொன்னவ இவ தான், ஹாஸ்பிட்டலில் இறந்து கிடக்கல ரம்யா, அவளை ஆக்சிடென்ட் பண்ணது இவ தான், கடைசியில் ஆக்சிஜனை பிடுங்கி விட்டதும் இவ தான், இதுக்குள்ள ஆதாரம் இருக்குது, அந்த கேமரா ஃபுட்டேஜ் எடுத்து பார்த்தாலே தெரியும் அப்படின்னு வந்து கடைசியில் கையுங்களவுமா நம்ம ஸ்ரீஜாவை கம்பி என்ன வைக்கிறாங்க. என்னடா இவளுக்கு நான் ஒரு அப்பாவா நடித்து இப்போ கொலகாரிக்கு அப்பான்னு ஒரு பட்டத்தை சுமக்கவா அப்படின்னு வந்து ஸ்ரீஜாக்கு அப்பாவா நடிச்சிட்டு இருக்கவர் மிரண்டு போறாரு. ஐயையோ என்னங்க உங்க பொண்ணை போலீஸ் பிடிச்சிட்டு போவும், நீங்க இப்படி இல்லையே, என் பொண்ணே கிடையாது இவ, இவ யாரோ, நான் வந்து நடிக்க தான் செய்தேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு கொடுக்குறாங்க. என்ன நீங்க அப்பாவா நடிச்சதும் பொய்யா, அத்தை மாமானி ஒருத்தங்கள பொய்யா நடிக்க வச்சிருந்தா அத்தை அப்பானி வந்ததும் பொய்யா, இவ்வளோ பித்தலாட்டம் பண்ணி என் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சல ஸ்ரீஜா, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பானுமதி, ஐயோ இந்த இசையும் வர்ஷினியும் சேர்ந்து நடக்கக்கூடாதெல்லாம் நடத்தி கடைசியில் ராகவுக்கும் விஷாலுக்கும் இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஆவிட்டாங்களே, என்னடா பண்ண அப்படின்னு வந்து இந்த சுபத்ராவை பழி வாங்கணும் வழி வாங்கணும்னு துடிச்சேன், ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் மாறிட்டே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கன்னே சொல்லலாங்க.